Actor Abhinay இவர் thulluvadho ilamai திரைப்படத்தின் மூலியமா தமிழ் சினிமாவில அறிமுகமாகி தாஸ், ஜங்ஷன் போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து இவர் ஒரு சில படங்கள்ல ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல தமிழ் சினிமாவுல அப்பப்போ நடிச்சிட்டு வந்த அபிநய் அதன் பிறகு ஆள் அட்ரஸே காணாம போயிட்டாரு. சில வருடங்களுக்கு முன்னாடி பல யூடியூப் சேனல்கள்ல அபிநய் இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூஸ்ல சரியான பண வாய்ப்புகள் இல்லாததுனால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனும், அம்மா உணவகத்துலதான் இப்ப நான் சாப்பிட்டு இருக்கேனும் சொல்லியிருந்தாரு. இப்படி வறுமையில வாழ்ந்துட்டு வந்த அபிநய் குடல் சம்பந்தப்பட்ட நோயால பாதிக்கப்பட்டு இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு செய்திகள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்திய கயல் திரைப்படத்துல நடிச்ச தேவராஜுங்கிற ஆக்டர் தான் எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிருக்காரு. சினிமாவுல நல்ல வாய்ப்பு கிடைக்காம இப்படி பல பேருடைய தலையெழுத்தே மாறி இருக்கு. இவர் நடிச்ச த்ரீ ரோசஸ், ஓரியோ பிஸ்கெட் போன்ற விளம்பரங்கள் எல்லாமே நம்மளுடைய மனசுல இன்னைக்குமே பதிஞ்சிருக்கு. அழகும் திறமையும் இருந்து கூட நடிகர் அபிநயால தமிழ் சினிமாவுல தாக்கு பிடிக்க முடியல. எப்படி அழகா இருந்தவரு இப்படி ஆயிட்டாரேன்னு நம்மளுடைய மனசுமே அவருடைய நிலைமைய பார்த்து வருத்தமடைய செய்து. ஆக்டர் அபிநய் சீக்கிரமா குணமடையறதுக்கு எங்களுடைய சேனல் சார்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.